இங்க வேற ஒன்று ரெண்டு மூணு பேர் சாட்டடி வாங்க வந்துட்டாவா?
ஆ சரி
வாடா உனக்கு வாங்கி தர்றேன் சாட்டடி. ஆ
வாங்கடா, யூடியூப்பில் தெரிவிங்க, வாங்கடா.
ஏம்மா எங்களை ரெண்டு டேய் அட வாங்கடா ரெண்டு மூணு ஒன்று கடிக்க போறாங்களா?
ஆ
டேய்
உட்காருங்கக்கா, ஜல்லிக்கட்டு மாடு வேற போகுது, கொஞ்ச நேரம் உட்காருங்க.
ஆமா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காருங்க, சாமியை பார்த்துட்டு பாண்டி
மதுரை பாண்டிமுனி கையால் விபூதி வாங்கிட்டு போங்க.
விபூதி வாங்கிட்டு போனாதான் புண்ணியம்.
ஆமாம்,
ஏன்னா அதனால தான் பாண்டிச்சாமி நாடகம் வச்சிருக்காங்க. அதனால அமைதியாக உட்காந்து நாடகத்தை பாருங்க என்று சொல்லிக்கொண்டு
படுத்து கூட தூங்குங்க, பாக்காட்டியும் பரவாயில்ல, படுத்தாவது தூங்குங்க.
நாங்கெல்லாம் வெள்ளச்சாமி நண்பர்கள்.
சரி, என்ன?
என்ன வெள்ளச்சாமியை வச்சு நமக்கு வாழ்க்கை.
ஓஹோ, பழனி ஆண்டி.
பாடுபடுறவன் படுத்துட்டு தூங்குறவன்.
சரி, அதை விட்டுருங்க. சுப்பிரமணி.
ஏப்பா உனக்கு என்ன வேலை?
பேசிடுறீங்க பார்க்கலாம்.
நாங்களாம் வெள்ளச்சாமி நண்பர்கள்.
சரி,
வெள்ளச்சாமி நண்பர்கள் சும்மாவா?
அப்புறம் என்ன ஆளு?
அவன் என்ன ஆளு? ஆட்டத்தில் சிறந்தவன்.
ஓஹோ, ஆ கோலாட்டம் கோலாட்டம்.
ஓலாட்டம் என்ன ஆட்டம்? கோலாட்டம்.
ஆ
கொடும்பாளூர்ல
கொடும்பாளூர்ல என்ன?
எதுக்கு மட்டும் ஏத்தாச்சிருக்காரு.
எனக்கு தெரியாது.
கொடும்பாளூர்ல
கொடும்பாளூர்ல இவர் இருக்காருல்ல, அது பேர் என்ன?
யாரு? இல்லையே கொடுத்த பேர குமரேசன்.
கொடும்பாளூர்ல இருக்காரு குமரேசன் இருக்காருல்ல, அவர் தான் சொன்னார், ஐ வாடிக்குள்ளே நெளிவை முடிச்சுக்கோங்க.
என்ன சொன்னாரு? ஹேய், காலைல காசு வாங்க முடியாதாடா. டேய் நண்பா முத்துராசு, எதுக்கு நீ கூப்பிட்டீங்க?
ஆமாம் அண்ணே குமரேசன் கா அட்வான்ஸ் கொடுத்தாரு.
எவ்வளோ கொடுத்தாங்க?
ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐம்பத்தி நாற்பத்தி
ஐயாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐம்பத்தி நாற்பத்தி. அட ஒக்கா ஒக்கா மட்டும் எவ்வளோடா வாங்கின? ஏன்டா அழுகுற? எங்கடா பாதி கூட்டத்தை காணா?
அவங்களுக்கெல்லாம் சாணி போடுற நேரம் ஆயிடுச்சா?
என்ன சாணி?
சரி,
சாணி
என்ன சாணிப்பா?
எந்த சாணியை நீ சொல்ற? ஆனா புயல புயலே வந்தாலும் சரி, நம்ம சுந்தரனர் நேசமணி வீட்டுக்கு போக மாட்டாங்க பிறகு.
ஆ வீட்டுக்கு ஏன்
நண்பா,
ஓய்,
ஆ
நீ அடிச்ச அடியில
அடிச்சடியில
அடிச்சடியில
எனக்கு ரெண்டை காணாண்டா.
என்னத்தரா
ஒன்றும் இல்லை இல்லை அது இல்லை அது இல்லை, அங்கே இந்த இதில் கொடும்பாளூர் சத்திரத்தில் காணா.
மேலையா? எங்கடா? கொடும்பாளூர் சத்திரத்துல அதுல காணாம அது இருக்க இடத்துலாண்டா இருக்கு.
எப்பா ஏ ஏ ஏ ஏ ஏ அட உட்காரியா, நீ எங்கேயா பேக்கத்துக்கு போற? உன்னால என்ன அடி வாங்க முடியல.
சரி நண்பா, எவ்வளோ அட்வான்ஸ் வாங்கினார் உனக்கு குமரேசன்? எவ்வளோ கொடுத்தாரு?
குமரேசன் எவ்வளோ கொடுத்தாரு நீ உனக்கு தான் தெரியும்.
சரி. ஆ ஆ சரி.
வாங்கினேன்.
எங்க காசு எங்க?
வாங்கினல்ல, வாங்கி
ஸ்கூட்டி வாங்கிட்டியா? ஸ்கூட்டி.
ஐயோ
ஆ சரி.
வாங்கி நேராக கையில் பிடிச்சிக்கிட்டு காசை காசை கையில் பிடிச்சிக்கிட்டு வந்துட்டே இருந்தேன்னா ஓன்ட்ட கொடுக்கலான்னு இருந்தேன், கொடுக்கலான்னு வந்துட்டு இருந்தேன்.
டேய் எதடா கையில் பிடிச்ச? ஆ எங்கே வந்துட்டு இருந்த? சரி. ஆ
அவனை பார்த்தா ஒரே கும்பல்.
கும்பல்.
ஆ வரிசையாக ஆம்பளையும் பொம்பளையும் வரிசையாகவே நின்றுட்டு இருந்தாங்க.
சரி, என்ன பண்ணாங்க?
நாலஞ்சு பேர் மைசெட்டுக்காரோட சேர்ந்து கையை நீட்டு உள்ளே இருந்தாங்க.
சரி
ஏன் பங்காளி, என்ன பங்காளி, அங்கிட்டு தான் பார்த்தேன்ல, உள்ள நின்றுட்டு இருக்கேன் பார்த்தியா, ஒன்றும் எனக்கு கிடைக்கலையா.
என்னத்த பார்த்தீங்க? ம்
காலையில் பார்ப்பேன், காலையில் பார்ப்பேன், மருதாணி வச்ச
சரி. ஹேய்
எங்க வச்ச?
அப்படின்னு
ஆ
பார்த்தா கும்பலாக இருந்துச்சு.
சரி. கும்பலா இருந்துச்சு.
நான் கூட ரேஷன் கடையில் அரிசி வாங்கத்தான், வீட்டுக்கு அரிசி வாங்கத்தான் நிற்பாங்கன்னு நினச்சிட்டு
சரி.
ம்
பக்கத்தில் போனால் பூரா இந்த அடிக்க வச்சுருந்தாங்க.
ஆ அடுக்கி வச்சிருந்தாங்களா?
ஆ என்னன்னே தெரியல.
அது என்னடா அடுக்கி? ஆ பக்கத்தில் போனா இப்பதான் தெரியுது
பக்கத்தில் போனா அப்பதான் தெரியுது பச்சை போட்டு கடை.
பச்சை போடு கடை.
பச்சை போடுனா
டேய் இந்த ஏரியால எங்கேயுமே பச்சை போடு கடை இல்லை.
ஆ வெள்ளை போட மாற்றிட்டாங்களா?
டேய் போகணும்னா மேட்டுப்பட்டி போகணும்,
இல்லை இல்லை, பச்சை போடுன்னா
தேராவூர் மேட்டுப்பட்டி போகணும், பேசாம இரு.
ஒவ்வொரு இடத்துக்கு ஒவ்வொரு போட்டு வச்சுருப்பாங்க.
சரி.
ஆனால் பச்சை போட்டு கடைக்கு போனேன்.
போனேன்.
போனேன்ல,
போய்
ரெண்டை பிடிச்சேன்.
எத எந்த ரெண்டுங்க?
எது ரெண்டடா பிடிச்ச? எதடா பிடிச்ச?
ரெண்டு பாட்டில் வாங்கினல்ல, வாங்கணும்னு ஊற்றிட்டேன்.
சரி. வாங்கினேன்.
எதுல ஊத்துன?
எதுல ஊத்துன?
சரக்க வாயில தான்,
சரி
ஆ
அப்புறம் என்ன குண்டியில ஊற்றுவாங்க.
தெளிவா சொல்லுங்க, வெள்ளச்சாமிக்கு தெரியாதுல்ல.
தெளிவா சொல்றா.
ஆ வாயில ஊத்துறல்ல,
சரி.
ஆ
போத தலைக்கு ஏறிடுச்சு.
தலைக்கு ஏறிடுச்சா? எங்க
மண்டையில ஏறிடுச்சு.
ஒன்னத்தையும் காண மண்டையில சுட்ட சுட்டையா இருக்கு.
அது இல்லை, ஏறினது அப்படித்தே
சரி.
ஆ
ஏறி சுருண்டுக்குச்சு.
தார்பாய் கொடுக்குறோம், தார்பாய். இன்னும் தார்பாயை சுருட்டி கிளம்புற வீட்டுக்கு.
அக்கா அக்கா உட்காருக்க, அந்த சாமியை பார்த்து பார்த்து ஏக்கா நீ போகிறதும் போற, இந்தா இந்த சாமி அந்த பரதா குட்டி குண்டியில் கட்டிக்கிறேன்.
ஏக்கா நீ முடியாக்கா போற? இவங்களை கூட்டி போக்கா,
இப்படி அடிச்சு அடிச்சு.
சிறந்த சிறந்த நடிகர்களை போட்டு, ஏன்னா இந்த இந்த நடிகர்கள்லாம் பக்கம் மேலக்காரங்க
தனியா போகாதீங்க.
ஆமாம், வா வா
எல்லாத்தையும் பிடிக்கப்பட்ட பாரு பெரும்பாடு.
ஆ எல்லாத்தையும் பொறுக்கி.
எங்களுக்கு தேதி கிடைக்காம தான் நாடகத்தை நாளைக்கு வைக்கக்கூடிய நாடகத்தை இன்னைக்கு வச்சிருக்கிறாங்க.
ஆ கண்டிப்பா. என்னையெல்லாம் ஃபோன், எனக்கெல்லாம் ஒரு வாரம் ஃபோன் அடிச்சாரு பாவம்.
அதை கூட பார்க்காம நீங்க போறீங்கன்னா
ஒரு வாரமா விடாம ஃபோனு.
அக்கா பாயனாச்சும் கொடுத்துட்டு போத்தா.
கூப்பிடுறா ஏன்டா?
ஐயோ அட வாத்தா, ஐயோ
ஏய் மத்திக்கு வதிரா.
அம்மா
எங்க போற? கூட்டத்தெல்லாம் செப்பெல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க.
ஒவ்வொரு மணி இப்படி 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 அங்க போடா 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 தண்ணி.
மார்ச் பாஸ்ட் போடு. ஏய் மார்ச் பாஸ்ட் போடு. மார்ச் பாஸ்ட்
அப்புறம் சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயில
மார்ச் பாஸ்ட் ஸ்கூல்ல நடக்கும்ல.
சிக்கு புக்கு ரயில.
டேய்
ஏ வாங்கடா
தள்ளுறா. என்னடா பண்ண என்னடா பண்ண என்னடா பண்ண?
நெருப்புடா நெருங்குடா.
ரூம்புடா
யாரடா யாரடா
ஏய்
ரூம்புடா ரூம்புடா.
யாரை பார்த்து என்னையா சொல்ற?
ஒண்ணு வச்சு விட சொல்றேன், டக்குன்னு தள்ளிடுவான்.
ஆ
நண்பா பிள்ளையார் சொல்லி போடணும் போது.
ஆமா
போடு, சுழிச்சு சுழிச்சு போடு.
சரி நீ பேசாம நில்லு, நான் போடுறேன்.
ஆ
ஆனா எக்கோ மட்டும் வச்சோன்னே.
அண்ணே அண்ணே எடுத்த மட்டும் வச்சுருந்தேன். ஆ அது வர வர மாட்டேதா? நான் இந்த என் செல்லில் எடுத்து வரேன். ஒரே ஒரு செகண்ட் இப்படியா உங்களையும் பாடி உனக்கு.
தங்கராசனே உட்காருனே.
ம்
இப்ப எத்தா இருக்குதியா ஒழிப்பேன். ஆ கேடி.
ஆ
முந்தி முந்தி நாயகனே ஏ முருக சரஸ்வதிய
ஆமா
அட கந்தனுக்கு முன் பிறந்த
ஆமா
சரி
எங்க அக்கா கண்டற ஒளி.
டேய் நீ பேசாம இரு, நான் போறேன். இன்னைக்கு வண்ணி மர தண்ணி மாறா ஐயா, எனக்கு வணக்கம்.
ஆமா.
வண்ணி மர தண்ணி மாறா வாசலில பேச மாறா. நீங்க இறந்ததொரு மாண்டி கன்று ரத்தனை நீங்க செத்துட்ட செதி கேட்டு ஐயா இன்னைக்கு பாடறிய முன்ன வச்சேன். ஐயா இன்னைக்கு வந்து சேர முன்னால ஐயா இன்னைக்கு உன் பெரிய மையம் தொட்டதன்னால் ஐயா இன்னைக்கு பேசலைய முந்தேறு. ஐயா இன்னைக்கு உன் நடுமையம் தொட்டதன்னால் ஐயா இன்னைக்கு நடுவலைய வந்தேறு. ஐயா உனக்கு இன்னைக்கு வாக்கி அரிசி கொண்டு உனக்கு வலது உர என்ன கொண்டு உனக்கு சீயக்காரப்பு கொண்டு உனக்கு சிங்காரி மேல கொண்டு அங்க போகி அழுதிருந்தா. டேய் என்னடா பண்ற?
அம்மா ஆத்துல தண்ணி வர
டேய் டேய் இன்னைக்கு நம்ம
ஐயா ஆத்துல தண்ணி வர
ஆத்துல தான் தண்ணி வரும்.
நான் அதுக்கு பக்கத்துல கைய ஊனி பேலையில
அங்க தேரோடும் அங்கே சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் ஒயிலாட்டம்.
தேரோடு நல்ல சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடு ஒயிலாட்டம்.
டேய் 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 டேய்.
ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் டேய் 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 ரா ஏய் டேய் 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 டேய். இந்த ஊரார்கள் எல்லாம் ஒவ்வொரு என்று சொல்லி டேய் ஆ ஆ ஏய் ஆ ஏ ஹே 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 டேய் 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 டேய்.
டேய் என்னடா பண்ற?
எல்லாம் வீட்டுக்கு போக சொல்றியா?
தந்தனத்தானே ஏனேனோ, தந்தனத்தானே ஏனேனோ.
தந்தனத்தானே ஓலோலோ.
இருக்கிற பத்து வரையும் வீட்டுக்கு கிளப்பிட
ஆமா, வீட்டுக்கு போகாதீங்க.
போடுற இந்த ஊரார்கள் போடு. இந்த ஊரார்கள்
இந்த ஊரார்கள் ஊம்புரிய ஊம்புரிய ஊம்புரிய.
ஓமுருகாடா. இந்த ஊரார்கள் ஓமுருகா என்று சொல்லி நாம விட்டு வருவார்கள் பல கோடி.
ஊரார்கள் எல்லாம் ஒவ்வொரு என்று சொல்லி கோலமிட்டு வருவார்கள் பல கோடி. ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் டேய் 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 ஆ ஏய் ஏய் ஆ ஆ தா ஏய் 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 டேய் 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 தா ஏய் ஏய் ஆ ஆ ஏய் டேய் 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 ரா ஏய் டா ஏய் டேய் டேய் ஏய்.
வர்றாவன் என்னடா பண்ற? ஆமா, போலடா.
ஆமா, சிரமம் இல்லாம
கேடிக்கணுமா கேடிக்கணுமா ஒரு நெளிப்பு.
அப்படியா? அங்க பால மணக்கு மலை நிமல பண்டர வெள்ளங்கழுகு மலை
அல்வனுக்கு பழனி மலை பண்டார படர்கள் மலை
பரமபத்ரா திருச்செந்தூரா தேவாரெல்லாம்
தேரோடும் அங்கே சீரான பழனியில செந்தூர் படி வேலன் வருவானோ. ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 டேய் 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 தா ஏய் ஏய் ஆ ஆ டேய் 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 ரா ஏய் டேய் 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 ஏய் தங்க தேரோடும் அங்கே சீரான பழனியில செந்தூர்பாடி வேலன் வருவானோ. ஆ டேய் ரா ஏய் டேய் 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 டேய்
எங்கடா ஆளாக்கான கோல்
எங்கடா கோல் எடுக்க போனோம் ஆளை காணா.
சொல்லு
எங்கடா கோல் எடுக்க போனோன்னு ஆளை காணா. நீல நண்பா,
நண்பா, சொல்லு.
இந்த ஆட்டமும் போதும்.
எங்கடா கோல் எடுக்க போனா காணாமடா.
நான் அதை பார்க்கட்டுமா அவனை?
ஹலோ ஹலோ. ம் அருப்புக்கோட்டையன் திருப்பத்தூரா தன்ன நானே
ஏ தன்னே நானே, ஏ தன்னே நானே,
நானே ஆடிவாரம் வெள்ளச்சாமி தன்ன நானே.
ஏ ஆடி வர வெள்ளச்சாமி தன்னே நானே.
சின்ன சின்ன கோல் எடுத்து தன்ன நானே.
நாதின தன்னானே அணி நாதின தன்னானே
சிங்காரமா நாங்கள் போற நானே.
சின்ன கோலெடுத்து தன்னநாதின தன்னானே தன்னநாதின தன்னானே அடிவார வெள்ளச்சாமி தன்னநாதின தன்னானே. ஓ ஓ ஓ ஆமா,
ஓஹோ ஓஹோ.
மாடு மோசமான மாடு. மாடு மாட்டுக்காரன்னு இப்படி வெத்தலை வெத்தலை வெத்தலையோ கொழுந்து வெத்தலையோ சின்ன சின்ன கொழுந்து வெத்தலையோ வண்டி சேல
நண்பா, கோலாட்டத்துக்கு போயிடும் ஒரு ரெண்டு ஆட்டம் இருந்தாலும் எப்படி தெரியுமா போகணும்? காட்டோரா யார் படுத்து கருத்த சம்மா பயிர வச்சு அடி களவாக்க போற உள்ள அடி கலங்குற நீ மாமா உன்ன
ஏற்படுத்து பயிர் வச்சு ஓர புள்ள ஆத்தோரோ ஏற்படுத்தி டேய் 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 டேய்
நாடகமா ஒட்டாஞ்சத்திர கடைசி நாடகமா யாரெல்லாம் ஒன்பது நாளே.
ஆடா ஒட்டாஞ்சந்திர கடைசி நாடகமாம் நானும் ஒவ்வொரு நாளும் அடிக மண்டகமாம். ஆ ஏய் ஏய் ஆ ஆ ஏய் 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 டேய் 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 ஏய் டேய் ஏய் டேய் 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 ஏய் ஏய் டேய் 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 ஆ
இந்த ஆட்டமும் போதும்.
சிறப்பு சிறப்பு.
தை மாதம் மூணாம் தேதி விரங்காம்பட்டி மஞ்சு விட்டு வந்துட்டான்.
மூணாம் தேதி ஆமா.
எந்த மாட்டில் அதிகப்படியான பொற்காசு கட்டி இருந்தோ அந்த மாட்டை பிடிக்கணும்.
சரி, புறப்ப.
முதல்ல மாட்டை பிடிங்க. மாட்டை பிடிக்க முடியல என்னை கூப்பிடுங்க.
அப்படியா?
மாடு வருது, மோசமான மாடு. அம்மா வாடுது,
கெட்டவரும் கிடைக்கல,
நான் கேட்ட வர கிடைக்கல,
ஓட்ட விதம் முளைக்கல.
நான் போட்ட வித முளைக்கல,
கெட்டவரும் கிடைக்கல, நாம் போட்ட விதம் முளைக்கல. நடந்ததெல்லாம் நடக்குமா, கிடைச்சதெல்லாம் கிடைக்குமா?
நினைச்சதெல்லாம் நடக்குமா, நினைச்சதெல்லாம் நடக்குமா?
அட பாட்ட என்ன புரியுமா, சொன்னா உனக்கு தெரியுமா? அட போடா பகுட்ட போடா, நீ தண்ணிய போடுறாமா, இன்னைக்கு ஒரு நாளா நல்லா இருக்குதுடா ஜோர்.
டேய் டேய் நண்பா நண்பா
ஓ ஓ ஓ வெள்ளச்சாமி எப்படி நண்பரே மாடு பிடிச்சிருவாரா?
வெள்ள
மா மாடை பிடிச்ச
டேய் மாடு முரட்டு மாடு ஒன்று வந்திருக்குது.
வெள்ளச்சாமி என்ன போதையில் இருக்காரு, எப்படி மாட்டை பிடிச்சிருவாரா?
யாரோட வளர்ப்பு காலை
இந்த மாடு அருப்புக்கோட்டை திருப்பவரத்தை சேர்ந்த மலைச்சாமி மக வெள்ளையம்மா வளர்த்த காளை.
செத்து போயிட்டாங்களா?
ஏய் வெள்ளையம்மா வளர்த்த காலடா நண்பா.
நண்பா முத்தராஸ், நம்ம என்ன தெரிவிக்கிறேன், என்னுடைய வெள்ளையம்மா வளர்ப்பு காலனா நான் ஏதோ ஒரு ஓரத்தில் நான் வந்திருக்கேன், செய்தி கட்டி வெள்ளையம்மா நிற்பான்.
நண்பா ஆ சரி, ஒண்ணுதான்.
இந்த மாட்டை பிடிச்சாலும் ஒண்ணுதான். இந்த மாட்டு மேல நான்
ஏய் மாட்டு மேலே ஏறினாலும் ஒண்ணுதாங்கிறியா நண்பா?
நான் சொல்லலை. சரி, இந்த மாட்டை பிடிக்கிறேன், ஒரு காசு.
இந்த மாட்டை பிடிச்ச ஆயிரம் முற்காசான் ஒட்டனை தவிர்த்துட்டு வந்துரு.
அட மாடுபுடி சண்டான வீரன்னடா, அண்ணனா வீரனடா
வீரன்
வீரநாடா வீரநாடா.
வீரனடா, அட மயிலக்காத நண்பர்களும் சூரனடா.
இப்படி மாட்டப்படி மாட்டப்படி ஆயிரம் பொற்காசு. அருமையான மாடு மாடு, வெள்ளையம்மா வளர்த்த மாடு. ஆஹா அடடடடா, ஆஹா ஆஹா. ஆ மாடு பிடி மாடு, மாட்டுக்காரர மாடு பிடி மாடு. ஊருக்கு நீ மகுடம் இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். எல்லாம் கைதட்டு, சிறப்பா கைதட்டு.
வெள்ள இன்னொரு ஆட்டம் சொல்லி கொடுத்தல்ல, தெங்குலாட்டம்.
உத்தமரு ரொம்ப உசந்தவரு, ஒன்னு பெத்தவரு இந்த பெரியவரு.